Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள் மொத்தம் வந்து நான்கு கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நான்கு புதிர்கட்டங்கள்லையும் நான்கு எழுத்துக்கள் வந்து ஒரு சொல் அமையும். அதுதான் இன்னைக்கு விடையாக இருக்க போகுது. அதற்கான வினாக்கள் வந்து வந்து உங்களுக்கு குறிப்புகளாக இங்கே கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடையை கண்டுபிடிச்சு நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு இது பக்கத்தில் இருந்துச்சுன்னா துர்நாற்றம் வீசும். அதே போல் இது இருந்ததுன்னா அங்கே கிருமிகள், அதே மாதிரி கொசுக்கள் இதெல்லாம் அந்த இடத்துல சுற்றிக்கிட்டே இருக்கும். ரொம்ப எளிமையானது தான். கடை அப்படிங்கிற ரெண்டு எழுத்து இறுதி எழுத்துக்களாக வரக்கூடியது தான் இன்னைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு. கண்டுபிடிச்சு விடையை அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.